உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, அந்த 3 நாளுங்கண்ண ஐயா ரத்தம் ஜாஸ்தியாக போகுதுங்க ஐயா. உடம்பு ரொம்ப அசதிங்க ஐயா. அதே மாதிரி வெள்ளையும் போகுதுங்க ஐயா. யூரின் போனால் எரிச்சல் ஆகுதுங்க ஐயா. இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல மருந்து ஏதாவது சொல்லுங்க ஐயா. ஆஹா, இதுதானே, இது ஏங்க கவலைப்படுறீங்க? ஆவாரம் பூ இருப்பீங்களா? ஆவாரம் பட்டை வந்து ஒரு 20 கிராம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா எடுத்து நல்லா நறுக்கி 200 மில்லி தண்ணி விட்டுங்க. 50 மில்லி 50 மில்லியாக சுண்டுற வரைக்கும் நல்லா காய்ச்சி அதைய காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வாங்க, எல்லாம் சரியாக போகும். அதே மாதிரி ஆவாரம் பூ எல்லாம் சேர்த்து நிழலில் உலர்த்தி அதைய வந்து அரை கிராம் அளவுக்கு பவுட்ரு பண்ணி வெண்ணெயில் குழஞ்சி சாப்பிட்டு வாங்க. சிறுநீர் எரிச்சல், வெள்ளப்படுறது எல்லாம் போயிடும். சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.